நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் நாவல்களை படிக்க விரும்புபவர்கள் நமது GMK Novels வெப்சைட்டில் இனி படித்துக் கொள்ளலாம். வெப்சைட்டின் லிங்க் GMK Novels வாட்ஸ்அப் சேனலிலும் நமது யூடியூப் சேனலிலும் பதிவிடப்பட்டுள்ளது. செவி வழியே கதை கேட்டு திருப்தியுறாமல் கண்கள் வழியே கருத்தை நிறைக்க காத்திருக்கும் வாசகர்களுக்கான இடம் நமது GMK Novels வெப்சைட். இன்றிலிருந்து நாம் கேட்கவிருக்கும் கதை கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் anbinappa. அத்தியாயம் ஒன்று. காலை மணி பதினொன்று. மாதவன் அங்கும் இங்கும் நடைபழகிக் கொண்டிருந்தார். அவரின் தாய் விசாலாட்சி, மாமியார் கோகிலா என அனைவரும் அதே பதற்றமான மனநிலையில்தான் அமர்ந்திருந்தனர். மருத்துவமனையின் பிரசவ அறைக்குள் செண்பகவள்ளி அழும் சத்தம் இப்போதும் கேட்டுக்கொண்டே இருந்தது. வள்ளியின் அம்மா என்ற கதறலுக்கு எல்லாம் கோகிலா வெளியே அமர்ந்து அழ, பெண்ணை பெற்றிருந்த விசாலாட்சிக்கும் கண்கள் கலங்கிக் கொண்டிருந்தது. பெண்களைப் போல உணர்வை வெளியே காட்ட இயலாது தன் மனபயத்தை எல்லாம் மறைத்து நடமாடிக்கொண்டிருந்தார் மாதவன். அடுத்த பதினெட்டு நிமிடங்களுக்கு பிறகு வள்ளியின் கதறல் நின்று குழந்தையின் அழுக்குரல் கேட்க மாதவன் தாயிடமிருந்து துண்டு ஒன்றை வாங்கி கொண்டு பிரசவ அறை வாசலுக்கு வந்தார். அடுத்த ஐந்து நிமிடம் கழித்து அவரின் கையில் குழந்தையை கொடுக்க கை நிறைய மிட்டாயை பெற்ற சிறுவன் போல அவர் கண்ணில் மகிழ்வும் ஒளியும். அம்மா, அத்தை, எனக்கு பொண்ணு பிறந்திருக்கா அவர் கூறவும் இரு பெண்களும் ஆவலாக அவர் அருகில் வந்திருந்தனர். மூவரும் குழந்தையை கண்டு நிமிர செவிலியர் குழந்தையை வாங்கிச் செல்ல மாதவன் அவரிடம், வள்ளி எப்படி இருக்கா சிஸ்டர் என தவிப்புடன் கேட்டிருந்தார்.
உங்க பொண்ணு கொஞ்சம் சேட்டை பண்ணிட்டா, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காங்க. பிரசவ மயக்கம், கொஞ்ச நேரத்தில் ரூம் மாத்திடுவோம். நன்றிமா, மாதவன் கூற அவரும் புன்னகையோடு உள்ளே சென்றிருந்தார். மாதவன் மனமகிழ்வோடு இனிப்பு வாங்க கிளம்பியிருந்தார். மாதவன் என்றால் உழைப்பாளி, அனைவரின் மீதும் அக்கறையுள்ள மனிதர் என்றுதான் கூறுவார்கள். தகப்பன் இல்லாத பதின்ம வயதில் கல்வியை விட்டு அவரின் சிறிய பால் பண்ணையில் வேலை கற்றுக்கொண்டு அதையே மூலதனமாக கொண்டு வாழும் மனிதர். தங்கை மல்லிகாவை சீரும் சிறப்புமாக ராஜகோபாலனுக்கு திருமணம் செய்து கொடுத்து பின் இவரின் திருமணம், தங்கையின் இரு பிள்ளை பேறு, முதல் பிள்ளையாக மாதவனுக்கு மனோகரன் பிறந்தது, அவனுக்கான பெயர் வைக்கும் வைபவம், காது குத்து, மொட்டை, முதல் பிறந்த நாள், இதோ இப்போது பிறந்திருக்கும் பெண் என மாதவனின் கடமைகளும் செலவுகளும் அதிகம். பால் பண்ணையில் வந்த வருமானம் அதற்கே சரியாய் போயிருக்க அவரின் வாழ்க்கை தரம் நடுத்தர வர்க்கம் என்னும் நிலையில்தான் நிற்கிறது. நடுத்தர நிலை என்றாலும் நிறைவாகத்தான் வாழ்ந்தனர். மாலை பள்ளி முடித்து தந்தையுடன் மருத்துவமனை வந்திருந்தான் மனோகரன். வள்ளி மகனை அழைத்து பக்கத்தில் அமர்த்தி மகனுக்கு அவனின் தங்கையை காட்ட மனோவின் முகம் சுருங்கி போனது. எனக்கு தம்பி தான் வேணும், தங்கச்சி வேண்டாம் அவன் கூற மாதவன் அவனை முறைக்க வள்ளிதான் கணவனின் கைப்பிடித்து அவரை அமைதி செய்திருந்தார். மனோ, இது நம்ம பாப்பாடா, வேண்டாம்னெல்லாம் சொல்லக்கூடாது வள்ளி கூற, ஆனா இது தங்கச்சி பாப்பாமா, எனக்கு வேண்டாம் மனோ மீண்டும் முகம் சுருக்கி சொல்ல, தங்கச்சி பாப்பாவா இருந்தாலும் நம்ம பாப்பா தானே, வேண்டாம்னெல்லாம் சொல்லக்கூடாது கண்ணா. நீ இப்போ அவளுக்கு அண்ணா, நீ தான் இவளை பத்திரமா பாத்துக்கணும் வள்ளி பொறுமையா எடுத்து சொல்ல, இந்த பாப்பா என் கூட விளையாடுமா? மனோ தாயை பார்த்து சந்தேகம் கேட்க, ஓ விளையாடுவாளே வள்ளி புன்முறுவலுடன் கூறவும் மனோ மெல்ல தங்கையின் விரல்களை தொட்டான். அண்ணனின் கைவிரல் என்று அறிந்து கொண்டாளோ என்னவோ. சின்னவளின் இதழ்கள் விரிய மனோ அவளை மடியில் வைக்க சொல்லி கேட்டான். வள்ளி ஒரு கைப்பிடித்து கொள்ள அவனின் மடியில் குழந்தையை தர அண்ணன் அவனுக்கு தங்கையை மிகவும் பிடித்து போனது. வள்ளி மகளோடு இல்லம் வந்து சேர்ந்திருந்தார். எந்நேரமும் வீட்டில் குழந்தையின் பால்வாசமும் சிரிப்பும் அழுகையும் என கலவையான உணர்வுகளின் சத்தங்களில் நாட்கள் செல்லத் தொடங்கியிருந்தது.
மாதவன் சொந்தங்களை அழைத்து அவரின் செல்ல மகளுக்கு அன்பு செல்வி என பெயர் சூட்டினார். அப்பனுக்கு பெண் பிள்ளை என்றால் எப்போதும் பாசம் கூடுதல் என்பது அனைவரும் அறிந்ததுதானே. மாதவனும் அதில் விதிவிலக்கு இல்லையே. அவருக்கும் அன்பு செல்வி மீது பாசம் கூடுதலாகத்தான் இருந்தது. மனோவின் முகம் சுருங்கி போகும் அளவுக்கு மாதவனின் மகள் பாசம் கண்ணை மறைக்கும் போதெல்லாம் செண்பகவள்ளிதான் அவரின் தவறை சுட்டிக்காட்டி கொண்டிருந்தார். மனோவிற்கு எப்போதும் அவன் முகம் பார்த்து சிரிக்கும் தங்கையை பிடித்து போனது. மடியில் வைத்து அவன் விளையாட்டு காட்ட எந்த அடமும் இல்லாது அழகாய் அவன் மடியில் அமர்ந்து கொள்ளும் அவளை கையில் ஏந்தி கொள்ளவே பள்ளியிலிருந்து வந்து குளித்து பால் குடித்து வீட்டு பாடங்களை சரியாய் படித்து முடித்துவிட்டு தங்கையிடம் விளையாட வந்து விடுவான். அன்பு செல்வி மெல்ல தவழ்ந்து நடைபழக மாதவன் பூரித்து மகளை கொஞ்சிக் கொண்டார். அவளின் பின்னே ஓடுவதே வள்ளிக்கும் மாதவனுக்கும் வேலையாக இருக்க மனோவிற்கு மட்டும் அது விளையாட்டாக இருந்தது. அதன்பின் வள்ளியால் அவளின் குறும்புகளை ரசிக்கவும் முடியவில்லை, செய்யாதே என அதட்டவும் முடியவில்லை. அன்பு எழுந்து நடக்கத் தொடங்க அத்தனை பொருளையும் எடுத்து கீழே போட்டாள். அவளின் கை கெட்டும் பாத்திரங்கள், அடுக்கி வைத்திருக்கும் துணி, அலமாரியில் இருக்கும் பொருட்கள் என எல்லாமே கீழே எடுத்து போடுவாள். தண்ணீர் குடமோ ரசமோ குழம்போ எது கீழே இருந்தாலும் கைகளை உள்ளே விட்டு விடுவாள். கிணற்றில் நீரெடுத்து வைத்தால் வாளியின் உள்ளே இறங்க வேண்டும் என அடம் பிடிப்பாள். வள்ளிக்கு அவளின் பின் காவல் நிற்பதே வேலையாகிட இடுப்பில் நிற்காத அன்பை வைத்துக்கொண்டு தினம் தினம் புது புது வேலைகளை செய்தார். ஒரு நாளில் ஒன்பது முறை வீட்டை சுத்தம் செய்ய வைத்தாள். அழகாய் அவள் சொல்லும் ம ப நா எல்லாம் அனைவருக்கும் பிடிக்கும். மகள் சொல்லும் அப்பாவில் மனம் நிறைந்து போனார் மாதவன். மனோவிற்கு தங்கையின் அண்ணா என்ற அழைப்பில் தான் பெரியவன் என்ற பூரிப்பு. எத்தனை ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு பெண் பிள்ளை போல ஆகாதே. கொலுசு சத்தமிட பொம்மை போல அழகாய் எப்போதும் சிரிப்புடன் வலம் வரும் அன்பை கண்டு அனைவரின் முகத்திலும் புன்னகை உறைந்திருந்தது. அவளின் முதல் பிறந்த நாளுக்கு சொந்தங்களை அழைத்து கரிசோறு போட்டு கொண்டாடியிருந்தார் மாதவன். அன்புவும் வளர தொடங்கியிருந்தாள். இப்போது அவளுக்கு வயது மூன்று. மனோவிற்கு நான்கு வயது என்னும்போது பிறந்தவள் அன்பு. இருவருக்கும் இடையில் இருந்த வயது வித்தியாசம் மனோவை பெரியவன் என்று எண்ண வைத்தது. ஆனால் அன்பு அவனை சீண்ட தொடங்கியிருந்தாள். அவன் புத்தகம் ஒன்றை சின்னவள் எடுத்து பார்த்து கொண்டிருக்க அதை அவளிடமிருந்து வெடுக்கென பிடுங்கி வைத்து கொண்டான் மனோகரன். அன்றிலிருந்து தொடங்கியது இவர்களுக்கிடையில் சண்டை.
வேண்டுமென்றே அண்ணன் அவனின் பொருட்களை எடுத்து மறைத்து வைத்து விடுவாள். அவன் வீடெங்கும் தேடி சோர்ந்து பாப்பா என்று அவள் முன் கெஞ்சி நிற்கும் போது சிரிப்புடன் அதை எடுத்து கொடுப்பாள். மனோவிற்கும் தங்கையை பிடிக்கும் தான். அவன் சொல்லை தட்டாது அவள் கேட்கும்போது மட்டும். ஆனால் இப்போதெல்லாம் நிறைய அவனை அழவிட்டு கெஞ்சவிட்டாள். அதனாலேயே அன்பின் மீது கோபமும் ஆளுமையும் அதிகரித்திருந்தது. மாதவன் அவள் உன் தங்கை, சின்ன பெண் என்று பரிந்து பேச தங்கை மீது இருந்த கோபம் தந்தையின் பக்கம் திரும்பியிருந்தது. அந்த வருடம் அன்புவும் பள்ளி செல்ல தொடங்கியிருந்தாள். வள்ளி ஓய்வாக அரை நாள் மட்டும் இருந்து கொள்ள நேரம் கிடைத்தது. மெல்ல படிப்புகள் அன்பையும் பிடித்து கொண்டது. அன்பு படிப்பில் கெட்டியாக இருந்தாள். ஒரு முறை கண்ணில் பார்த்தால் கருத்தில் பதிந்துவிடும் அளவுக்கு அறிவு. அவள் வாங்கும் ஏ பிளஸ் மனோவிற்கு பிரச்சனையாகி இருந்தது. அவனும் ஏ கிரேட் வாங்கக்கூடிய அளவுக்கு அறிவுதான். ஆனால் தங்கைக்கு கிடைக்கும் ஆதீத பாராட்டும் முத்தங்களும் தந்தையிடமிருந்து அவனுக்கு கிடைக்காது போக, தன்னை விட அவள்தான் தந்தைக்கு விருப்பம் என்று அவன் பிஞ்சு மனதில் பதிய தொடங்கியிருந்தது. சேட்டை செய்யும் நேரம் போக தங்கையை அவனுக்கு மிக பிடிக்கும். எதை வாங்கினாலும் அவளுக்கு மட்டும் அவள் வாங்கி கொண்டதில்லை. அண்ணாக்கு என்று அவனுக்கும் வாங்கி கொண்டுதான் அவளுக்கு வாங்குவாள். ஒன்றுதான் இருக்கிறது என்றாலும் அவனுக்கு பங்கு கொடுக்காது உண்ணவும் மாட்டாள். அவளுக்கு பிடித்த உணவு பண்டம் என்றாலும் மனோ பள்ளியிலிருந்து வந்த பின் அவனோடு பங்கிட்டு உண்ணும் குணம் கொண்டவள். அவனுக்கு உணவை குட்டி கைகளில் ஊட்டி விடுவாள். யாரேனும் திட்டினாலோ அடித்தாலோ அண்ணனுக்கு முன் அரணாக வந்து நிற்பாள். அவன் அடித்தாலும் திருப்பி அடிக்க மாட்டாள். அவனை யாரிடமும் விட்டு கொடுக்கவும் மாட்டாள். அவன் மனதுக்கு பிடித்த தங்கைதான் என்றாலும் தந்தையுடன் அவளின் நெருக்கம் மட்டும் அந்த சிறுவனை இம்சை செய்து கொண்டே இருந்தது. அவனும் சிறு வயது பிள்ளைதானே, அப்பனின் பாசத்தை உணராது போனான். அதனால் இன்னும் கடுமையாக படிக்கத் தொடங்கி தங்கையை போட்டியாக எண்ணத் தொடங்கியிருந்தான். மனோ எப்போதும் படிப்பில் மூழ்கியிருக்க அன்பு படிப்போடு விளையாட்டிலும் கில்லியாக இருந்தாள். எப்போதும் ஏதாவது ஒரு விளையாட்டு என்று வீட்டை விட்டு ரோட்டில் வசிக்கத் தொடங்கியிருந்தாள். வள்ளி மகளை திட்டி தீர்க்க மாதவன் அவளுக்கு பரிந்து பேசி வாங்கி கட்டி கொள்வார். மனோ காதில் இவையெல்லாம் விழுந்தாலும் அவன் எந்த கருத்தும் தங்கைக்கு எதிராக வைப்பதில்லை. அன்பு முன்பை விட இப்போது அவனுக்கு செல்ல தங்கை. அத்தோடு அவனின் ரெக்கார்ட் நோட்டுகளை மறைத்து வைத்து அவள் எண்ணம் போல அண்ணனை ஆட்டியும் வைப்பதால் கொஞ்சம் பயம். அதனால் அவளோடு எந்த வம்பும் வைத்துக் கொள்வதில்லை அவன்.
இருந்தும் தங்கை எங்கே இருக்கிறாள், என்ன செய்கிறாள், அவளின் நட்புகள் யார் என்பதை அறிந்து வைத்திருந்தான். அத்தியாயம் இரண்டு. அன்பின் குறும்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. மனோகரன் படிப்பின் காரணமாக வீட்டில் அடங்கி விடுவதும் அன்பு தெருவையே கதி கலங்க விடுவதும் என இருந்தாள். எத்தனை குறும்பு செய்தாலும் அதில் யாரையும் அவள் புண்படுத்தி பார்த்ததில்லை. மாதவன் வீட்டுக்கு வருவதைக் கண்டால் அவளும் பின்வாசல் வழியே வீட்டினுள்ளே வந்திருப்பாள். அன்றும் அதே போல வீட்டினுள்ளே வந்திருந்தவள் மனோவின் பென்சில் டப்பாவினை திறந்து அவனின் பென்சிலை எடுத்து அவளின் பேக் உள்ளே வைத்திருந்தாள். மனோ படிப்பில் கவனமாக இருந்தவன் அதை கவனிக்காது விட அடுத்த நாள் பள்ளிக்கு சென்றவன் பென்சில் இல்லாததைக் கண்டு அதிர்ந்து தேடி அது கிடைக்காது போக ஆசிரியரின் கடுமையான பேச்சுக்கு ஆளாகியிருந்தான். இல்லம் வந்தவன் அன்பின் பள்ளி பையை எடுத்து அவனின் பென்சிலை தேட அவளின் பையில் இல்லை. மனோ வள்ளியிடம் பென்சில் வேண்டும் என்று கேட்க, நேத்து காலையில தானே மனோ கொடுத்தேன், இப்ப திரும்ப வந்து கேக்குற, ஒரே நாள்ல பென்சில் எப்படி தீரும்? வள்ளி அவனை பார்த்து கேட்க, பென்சிலை காணோம்மா. காணோம்னு சொன்னா எப்படிடா, அத்தனை கவனமா இருக்கல்ல? வள்ளி திட்ட அமைதியாய் கண்கலங்க நின்றிருந்தான். அவனின் கண்ணீரை கண்ட பின் வள்ளி மனதிறங்கி வர அலமாரியிலிருந்து ஒரு பென்சிலை எடுத்து கொடுத்தார். அன்று மாலையே அந்த பென்சிலையும் அன்பு அவளின் பைகளுக்கு மாற்ற அதை கண்ட மனோகரன் அன்பை முறைக்க வசமாய் அவனிடம் மாட்டிக்கொண்டாள். நேத்து என் பென்சிலை நீ தான் எடுத்தியா? இல்லையே. பொய் சொல்லாத அன்பு. இல்லண்ணா. சரி இரு வரேன் என்றவன் அவள் கையில் உள்ள பென்சிலை பிடுங்கிக் கொண்டு சென்றிருந்தான். வள்ளி அவள் முன் வந்து நிற்கவும் அன்பு விழிக்க, அண்ணா பென்சிலை நேத்து நீ எடுத்தியா? வள்ளி கேட்க, ஆமா எடுத்தேன். எடுத்த இல்ல, திருடி இருக்க மனோ கோபமாக சொல்ல, மனோ வாய மூடு, நான் கேட்டுட்டு இருக்கேன்ல வள்ளி சொல்லவும் பெரியவன் முகத்தை திருப்பிக் கொண்டான். இன்னிக்கும் எடுத்திருக்க, ஏன்? என்கிட்ட பென்சில் இல்ல அதான் அன்பு சொல்ல வள்ளி அவளின் பென்சில் டப்பாவை பார்க்க அதில் அன்புக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இருந்தன. வள்ளி இப்போது அவளை முறைக்க அன்பு கண் கலங்க, பொய் பேசுறியா நீ? தினம் உனக்கு எதுக்கு பென்சில்? என்ன திருட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க? வள்ளி அதட்ட அன்பு அழுதிருந்தாள். சரியாய் மாதவன் உள்ளே வரவும் அழுது கொண்டே அவரின் கால்களை அன்பு கட்டிக்கொள்ள மாதவன் மகளை கைகளில் அள்ளியிருந்தார்.
என் தங்கம் ஏன் அழுவுது? என்னங்க அவளை கொஞ்சாதீங்க. மனோ பையிலேருந்து நேத்தும் பென்சில் எடுத்திருக்கா, இன்னைக்கும் பென்சில் எடுத்திருக்கா. ஏன்னு கேட்டா அவகிட்ட இல்லைன்னு சொல்றா. ஆனா அவ டப்பாவுல எல்லாமே இருக்கு. முன்னுக்கு பின் முரணா பதில், இதுல பொய் வேற. அதட்டினா அழுக வந்துடுது. இன்னைக்கு இவளால மனோ கிளாஸ்ல திட்டும் தண்டனையும் வாங்கிட்டு வந்திருக்கான். வள்ளி சொல்லி முடிக்கவும் மகளை கைகளிலிருந்து கீழே இறக்கி விட்டவர், அம்மா சொல்றது உண்மையா அன்புமா? ம். அவள் தலை ஆம் என்று ஆட, எதுக்குடா இத்தனை பென்சில் உனக்கு? உனக்கு தேவையான எல்லாமே உன்கிட்ட இருக்கும்போது ஏன் மனோ பென்சில் எடுத்த? என் ஃப்ரெண்டுக்காக எடுத்தேன், அவகிட்ட பென்சில் இல்லை, அதான் எடுத்து கொடுத்தேன். அன்பு பதில் கொடுக்க, சரி அப்போ மனோக்கு பென்சில் வேண்டாமா? அண்ணாக்கு பென்சில் வாங்கி தர அம்மா நீங்கெல்லாம் இருக்கீங்க, அவளுக்கு அம்மா அப்பாவே இல்லை. அன்பு சொல்லவும் வள்ளியும் மாதவனும் ஒருவரின் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்கிட்ட இருக்கிற பென்சிலை கொடுத்தா எனக்கு எழுத வேணுமே, அதான் அண்ணா பென்சில் எடுத்து கொடுத்தேன். அன்பு சொல்ல, இனிமேல் உன் ஃப்ரெண்டுக்கு பென்சில் வேணும்னா என்கிட்டயோ அம்மா கிட்டேயோ தான் கேட்கணும். நாங்களே உன் ஃப்ரெண்டுக்கு பென்சில் கொடுப்போம். இப்படி அண்ணா பென்சிலை எடுத்துட்டு போகக்கூடாது. அண்ணா பென்சில் இல்லாம இன்னைக்கு அவன் மிஸ் கிட்ட திட்டு வாங்கியிருக்கான். பாவம் இல்ல, உன் அண்ணா தானே? மாதவன் கேட்க, சாரி அண்ணா. அன்பு மனோவை அணைத்து மன்னிப்பு கேட்க மனோவும் மன்னித்திருந்தான். அந்த ஃப்ரெண்டு பேர் என்ன? வள்ளி கேட்க, கார்த்திகா. அன்பு முகமெல்லாம் புன்னகையுடன் சொல்ல, வள்ளி அலமாரியிலிருந்து ஒரு பென்சில் எடுத்து வந்திருந்தார். அதை அன்பின் கையில் கொடுத்து, இந்தா, இனி எங்களுக்கு தெரியாம எதையும் கொண்டு போய் கொடுக்க கூடாது. எதுவா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லிட்டு தான் கொடுக்கணும், சரியா? வள்ளி கேட்க சரியென அன்பு தலையாட்டி வைத்தாள். அடுத்த நாள் பள்ளிக்கு அன்பின் கூடவே வந்த மாதவன் கார்த்திகாவை கண்டுவிட்டு சென்றிருந்தார். தங்கையின் பள்ளி தோழியை மனோகரனும் வந்து பார்த்து சென்றிருந்தான். அதிலிருந்து ஒவ்வொரு முறையும் மாதவன் எதை வாங்கினாலும் அதில் ஒரு பங்கை கார்த்திகாவிற்கும் வாங்கி கொடுத்திருந்தார். அதில் கார்த்திகாவின் மாமாவும் அத்தையும் வந்து நன்றி கூறியிருந்தனர். இருவரும் கட்டிட வேலை செய்பவர்களாக இருக்க மொத்த செலவுகளையும் சமாளிக்க முடியாமல் திணறிய நேரத்தில் மாதவன் அவர்களுக்கு உதவியிருந்தார். அன்பு இப்போது நான்காம் வகுப்பில் இருக்க மனோகரன் ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். அன்று அன்பு அப்பாவின் முன் வந்து நின்றவள், அப்பா, என் புது ஃப்ரெண்டு தேவிக்கு யூனிஃபார்ம் வேணும், வாங்கி தரீங்களா? அன்பு கேட்க, வாங்கி கொடுக்கலாம் அன்பு. சரி, தேவி வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? மாதவன் கேட்க, என்னங்க இவ தான் கேட்குறானா, நீங்களும் விவரம் கேட்டுட்டு இருக்கீங்க? அடியே, நம்ம ஒன்றும் பின்னாடி தோட்டம் வைக்கல, நினைச்ச நேரம் பறிச்சு கொடுக்க. வள்ளி கணவனிடம் பேச்சை தொடங்கி மகளிடம் அதட்டலாய் முடிக்க, இரு வள்ளி, அன்பு சொல்றத கேட்போம். அப்பா, அவளுக்கு அப்பா இல்ல, ப்ளீஸ்பா, அவங்க அம்மா பாவம், அவங்களும் நிறைய எல்லாம் படிக்கல. அன்பு சொல்ல மாதவன் சரியென்று கூற வள்ளி முறைக்க மாதவன் அவரின் தோளில் சமாதானமாக தட்டி கொடுத்திருந்தார். அன்று முதல் தேவி, கார்த்திகா என மாதவனுக்கு மேலும் இரு மகள்கள். எந்த சங்கடங்களும் இல்லாது அவரால் முடிந்தவரை அவர்களுக்கும் உதவியிருந்தார். கடவுளும் அவரின் நல்குணத்துக்கு பரிசாக வியாபாரத்தில் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுத்திருந்தார். மனோகரன் பதின்ம வயது தொடக்கத்தில் இருக்க அவன் இதையெல்லாம் கண்டு கொள்ளும் இடத்தில் இல்லை. அதுபோக அவனுக்கென்று ஒரு நட்பு கூட்டம் உருவாகி இருக்க அவர்களோடு சேர்ந்து படிப்பதும் விளையாடுவதும் என நேரத்தை போக்கியிருந்தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆண் பிள்ளை அவனின் கவனம் தங்கையை விட்டு வேறு விஷயங்களில் குவிய தொடங்கி இருந்தது. பதின்ம வயதை மகன் தொடப்போகிறான் என வள்ளி அதிகம் கவனம் எடுத்து இருவரையும் பார்த்து கொள்ள தொடங்கியிருந்தார். அன்பு ஆறாம் வகுப்பு செல்ல இருந்த நேரம் அது. அண்ணனுடன் தனியார் பள்ளிக்கு செல் என்று மாதவன் சொல்ல இவளோ தோழிகளுடன் அரசு பள்ளிக்கு செல்வேன் என்று நின்றிருந்தாள். அன்பு, நீ நல்லா படிக்கிற பொண்ணுடா, அதான் உன்னை மெட்ரிக் ஸ்கூல்ல சேர்க்க சொல்றா உங்க அம்மா. நம்ம மனு அங்கதானே போறான், நீ மட்டும் தனியா போறேன்னு சொன்னா எப்படி? அங்க ஆம்பளை பசங்களும் படிக்கிறாங்கப்பா, நீங்க அண்ணாவை அங்க கொண்டு வந்து சேர்த்துருங்க, நான் பாத்துக்கிறேன். அன்பு சொல்ல மாதவன் வாய்விட்டு சிரித்திருந்தார். சரியான மக்கு பிள்ளையா பிறந்திருக்கு. எதையும் தனக்கு வச்சுக்க தெரியாம எல்லா நேரமும் எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு அடுத்த ஆளுங்களுக்கு துணை நின்னுக்கிட்டு, கடவுளே இவளுக்கு நல்ல புத்தியை கொடு. அடியே, தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும், நாங்க எங்க சேர்த்து விடுறோமோ அங்க படி, எதிர்த்து பேசினா அடி விழும். செண்பகவள்ளி மிரட்டிவிட அன்பு அழத்தொடங்கி இருந்தாள். பெண்ணரசி அழுதால் மாதவன் தாங்குவாரா? அவளை சமாதானம் செய்ய வேண்டி மடியில் அமர்த்தி கொண்டார். அவளும் அழுது கரைந்து அப்பனை உருக்கியிருந்தாள். விளைவு, வள்ளியின் முறைப்புக்கும் முகத்திருப்பலுக்கும் இடையில் அன்பு செல்வி அரசு பள்ளியில் சேர்க்கப்பட்டிருந்தாள். மூன்று பெண்களையும் மெட்ரிக் சேர்க்க பணவசதி இருந்தாலும் கார்த்திகா வீட்டிலும் சரி தேவியின் வீட்டிலும் சரி முழுதாய் மறுத்திருந்தனர். எனவே அன்பு அவர்களோடு இணைந்து கொண்டாள்.
ஆனால் அரசு பள்ளியில்தான் அன்பின் வெகுளித்தனம் மறைந்து போனது. பலதரப்பட்ட செல்வ நிலையிலும் பயிலும் மாணவர்கள் ஒரு வகுப்புக்கு அறுபது பேர் என அதிகமான எண்ணிக்கையில் பயின்றனர். படிப்பில் போட்டி இருந்தது. செல்வ நிலையை ஒப்பிட்டு பார்த்து நட்பு பாராட்டி இருந்தனர். அதனால் அன்பு மிரண்டு போயிருந்தாள். தேவி, கார்த்திகா இருவரும் இயல்பாய் பள்ளியில் பொருந்தி போக அன்புக்கு மட்டும் அவை இயல்பை மீறிய விஷயங்களாய் அமைந்து போனது. முதலில் அன்பின் செல்வ நிலை கண்டு ஒதுங்கிய சக மாணவர்கள் அதன்பின் அவளின் படிப்பை கண்டு நெருங்கியிருந்தனர். கணிதமும் அறிவியலும் அன்பின் கைகளில் துள்ளி விளையாட வகுப்பின் செல்லப்பிள்ளையாக மாறியிருந்தாள். அன்பு, தேவி, கார்த்தி மூவரும் பள்ளிக்கு காலையில் தனித்தனியாக வர மாலை ஒன்றாக இல்லம் வரும் பழக்கத்தை கொண்டிருந்தனர். மனோகரன் அவனே பள்ளியிலிருந்து வந்து விடுவான். அன்பை மாதவன் தான் எப்போதும் அழைத்துச் செல்வார். தொழில் விஷயமாக மாதவன் வெளியூர் செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட மகளை பள்ளிக்கு விடுமுறை எடுத்து வீட்டில் இருக்க சொன்னார். தேவி, கார்த்திகா இருவர் வீட்டிலும் தகவலும் சொல்லியிருந்தார். மாதவன் ஊருக்கு கிளம்பியிருக்க மனோ கிளம்பியிருந்தான். காலையில் எழுந்த அன்போ பள்ளிக்கு விடுமுறை போட மறுத்திருந்தாள். வள்ளி எத்தனை கூறியும் அவள் அழுது புரள வள்ளியே அவளை அழைத்து சென்று பள்ளியில் விட்டு வந்திருந்தார். anbinappa அத்தியாயம் ஒன்று மற்றும் இரண்டு நிறைவு பெற்றது. நம்ம சேனலோட தாரக மந்திரமே அன்பு தான். இதுல கதாநாயகியோட பேரே அன்பு. ஆதீதமான அன்பு யார் யார எப்படியெல்லாம் திணறடிக்க போகுதுன்னு பார்க்கலாம். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.